Lakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோர்ட்டுக்கு ஹியரிங் வர்றதுனால அங்கே எல்லாரும் கிளம்பி கோர்ட்டுக்கு போகிறாங்க. அடுத்ததான் நம்ம ஜெனி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஜெனியோட அப்பா ஜோசப் வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இங்கே பார், நீ போனாதான் இனிதான் உன்னை பற்றி அவங்களுக்கு தெரிய போகுது. உன்னை பற்றி அவங்க எப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணி வச்சிருக்காங்கன்றத இனிதான் நீ பார்க்க போகிற. உன் மேலே எப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி கோவமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இனி நீ எடுக்க போகிற முடிவு தான் கரெக்டான முடிவாக இருக்குன்னு சொல்லிட்டுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஜெனி கிளம்பி போயிடுறாங்க. கோர்ட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அங்கே ஜட்ஜு வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே வந்து வக்கீல் சொல்லிட்டு இருக்காங்க, எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து செழியன் தான். செழியன் வந்து ஜெனி இருக்கும்போதே வேற ஒரு பொண்ணு கூட அஃபேர் வச்சுட்டு இருந்தான்னு சொல்லிட்டு செழியனை பற்றி எல்லா விஷயத்தையுமே சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ஜெனியும் ஷாக் ஆகுறாங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இப்போ வந்து ஜட்ஜ் சொல்கிறாங்க, உன்னுடைய தரப்பு வாதத்தை நீ வைப்பான்னு சொன்னதும் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. ஜெனி இருக்கும்போது எனக்கு அவளோட அருமை தெரியல, ஆனால் இப்போ எனக்கு அவளுடைய அருமை தெரியுது. நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். ஜெனியை எந்த அளவுக்கு நான் ஹர்ட் பண்ணியிருக்கேன்றது அவ என் கூட இல்லாத நாளில் எனக்கு புரிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி எல்லாம் அழுறாங்க. ஒரு பக்கம் பாக்கியா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ஜெனிக்கு அவன் பெரிய துரோகம் பண்ணியிருக்கான், அதனால நீங்கள் டைவர்ஸ் கொடுத்து தான் ஆகணும்னு சொன்னதும் வேற வழி இல்லாமல் கோர்ட்டு வந்து இடைவேளைக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. செழியன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. நீ காரில் உட்காருமான்னு சொல்லிட்டு ஜோசப் வந்து ஜெனியை ஒரு காரில் உட்கார வச்சுட்டு இருக்காங்க. இப்போ உடனே நம்ம ஜெனி வந்து எப்படியாவது செழியன் கூட பேச வைக்கணும்னு எழில் வந்து வாடான்னு கூட்டிகிட்டு போயிட்டு ஜெனி கூட காரில் போயிட்டு உட்காந்து அவகிட்ட என்ன பேசணும்னு நினைக்கிறியோ பேசு, இது ஒன்று தான் உனக்கான சான்ஸு, இதை நீ மிஸ் பண்ணினா ஜெனியும் குழந்தையும் நீ மிஸ் பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம ஜெனியை காரில் அனுப்பி விட்டுறாங்க. அங்கே ஜோசப் வராங்க. ஜோசப் வந்ததுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பாக்கியாவுக்கிட்ட நம்ம எழில் இதை சொன்னதும், ஏண்டா முதலே அவங்க ஏகப்பட்ட பிரச்சனையில இருக்காங்க, இதை வந்து சொன்னீங்கன்னா எவ்வளோடா பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு பாக்கியா ஒரு பக்கம் பதறி போயிருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.